சார், கூலி கூலி பற்றி பேச வேணாம் சார். ஆனால் பாட்டு இங்கே ஒரு பாட்டில் வந்து ரஜினி டிஷர்ட் ரஜினி டிஷர்ட் போட்டிருந்தீங்க போட்டிருந்தாங்க எல்லாம் அந்த சாங்கில். அது என்ன பர்பஸ் சார்? என்ன அது
சார்? இது ஷூட் பண்ணி ஒன் ஒன் இயர் ஆச்சு சார். இது அப்போவே பண்ணது. அப்போ கூலி இன்னும் பண்ணலண்ணா. இது அப்போவே பண்ணல, இது ரிலீஸும் பண்ணல. ஓகே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு Kantara fame music director Ajaneesh Loknath அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த விஷுவல்ஸு அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்து அவரு நினச்சாரு இதுக்கு ஒரு வெஸ்டர்ன் கைண்ட் ஆஃப் ஒரு மியூசிக் வந்தால் நல்லா இருக்கான்னுட்டு. அதுக்காக நாங்கள் ஹங்கேரி போயிட்டு அங்கே இவன் இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பண்ணிட்டு ஒரு நீங்கள் அது you can enjoy பண்ணுறீங்க தியேட்டரில் பார்த்தா, அந்த மாதிரி ஒரு சவுண்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. வேறு ஆர்ட் டைரக்டர் சிவகுமார்ன்ட்டு இந்த படத்துக்கு வேலை பண்ணியிருக்காங்க. Is a very very unique art director, K G F பண்ண ஆர்ட் டைரக்டர். அவரும் வெரி ஆர்டிஸ்டிக் மைண்ட் அவருது. அவர் இந்த மாதிரி எல்லாம் செட்டு போடுறது அதெல்லாம் அவருக்கே ஒரு ஆர்டிஸ்டிக் இது இருக்கணும். அவரதெல்லாம் ரொம்ப கான்ட்ரிபியூஷன் இருக்குது இந்த படத்துக்கு. ரொம்ப டெக்னீஷியன்ஸு, கிராஃபிக்ஸு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அந்த எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நான் இந்த ஒரு இதை எடுத்துட்டு thanks சொல்ல சொல்கிறேன்.
Yes. You have any questions? Sir கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு. ப்ளீஸ் ஒரு மைக் கொடுங்க.
உபேந்திரா சார், இந்த படம் நாலு மணி நாலு மணி நேரம் இருபது நிமிஷம் போகுதுன்னு சொல்கிறாங்களே.
சார், ஐயோ இல்லை சார், அதெல்லாம் இது இல்லை sir. Two hours ten twelve minutes அவ்வளோதான் சார்.
ஓகே, அதுக்காக தான் ஃபஸ்ட்டு கேட்டது.
அப்புறமா டூ கிளைமேக்ஸ் இருக்கு, எல்லாம் ரூமர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், okay, right, thank you.
இல்லை sir, You hundred climax இருக்கு சார். நீங்கள் திங்க் பண்ணா இல்லைன்னா ஒரே கிளைமேக்ஸ் சார்.
சார், அப்போ அந்த டைட்டில் வந்து யூன்னு இருக்குது. பட் அது வந்து குதிரை லாடம், ஹார்ஸ் ஷூ மாதிரி இருக்குது. ஹார்ஸுக்கும் அந்த டை ஸ்டோரிக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா எப்படி சார்?
டெஃபினெட்லி கனெக்ஷன் இருக்கு சார்.
அப்புறம் அந்த ஹார்ஸுக்கு வந்து ஒரு கொம்பெல்லாம் வச்சுருக்கீங்க தலையில், அது என்ன ஸ்பெஷல் சார் அது?
ஆமாம் சார், அது நீங்கள் படம் பார்த்துட்டு இன்னொரு வாட்டி உக்காரலாம் சார். அதுக்காக நீங்கள் படம் பாருங்க சார்.
Okay okay.
Sir sir கேட்குறதில்ல.
சார், இதில் வந்து உலக போர் மாதிரி காமிச்சிருக்கீங்க.
ஆ
ஸோ எல்லாருமே வந்து பசி பட்னிலாம் காமிச்சிருக்கீங்க. பட் ஆனால் எல்லார் கையிலையும் மொபைல்ஸ் கொடுத்துருக்கீங்க, மொபைல் பார்க்குறாங்க. ஸோ வருங்காலத்தில் இந்த மொபைல் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி நிலைமைக்கு வருவாங்கன்றதை இப்போ முன்கூட்டியே பண்ணிட்டீங்களா?
சார், அது எப்படியாரும் நினைக்கல. இப்போவும் மொபைல் இருக்கு, அது யூஸும் பண்ணலாம், அது மிஸ்யூஸும் பண்ணலாம். அது ஒரு சிம்பிள் இது சார், அவ்வளோதான்.
சார்? யூஐனா நீங்களும் நானும் நாங்களும் அர்த்தமா? யூ ஐ
பாருங்க, நீங்க ஒரு டைட்டில் கொடுத்துட்டீங்க, இன்னும் யாரா கேட்டால் இன்னொரு டைட்டில் கொடுக்குறாங்களான்னு கேட்குறேன் இப்போ.
சார், அமீர் கான் பார்த்து வந்து விஷ் பண்ணார், சரிங்களா?
ஆமாம்
அப்புறம் வந்து அந்த ரெ- ரெண்டாயிரத்தி நாற்பது காட்டியிருக்கீங்க, அதுக்கு என்ன சொன்னார் அமீர் கான்?
சார், அவர் சொல்லி அங்கே வீடியோல சொல்லியிருக்கிறாங்க சார் அவர்.
இல்லை சார், அவருக்கு இங்கிலீஷில் பேசினார், ஹிந்தியில் பேசினார், தமிழ் ஆளுக்கு அவ்வளோ புரியல, அது கேட்குறேன்.
ஓ, இங்கிலீஷில், ஹிந்தி இங்கிலீஷில் பே பேசியிருக்கிறாங்க.
தமிழ் ஆளுக்கு அவ்வளோ புரியல சார். அமீர் கான் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழில் சொல்லுங்கள்
ஆ ஆ ஓ அப்படியா? ஓகே ஓகே. என்ன அப்ரிஷியேட் பண்ணார், ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, ரொம்ப எல்லாருமே ஈவன் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு இது பிடிக்குன்னு சொன்னார். எல்லா மக்களும் ரசிக்கிறாங்க, இது நான் ரொம்ப ரசித்தேன்னு சொன்னார்.
சார். யூஐ அது பார்க்கும்போது நாமம் சிம்பிள் வருது சார், நாமம்.
ஆ ஆ
ஒருவேளை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக அதான் வச்சிங்களா? நடுவில் வந்து நெருப்பு எரியிற மாதிரி.
பாருங்க, இன்னொரு டைட்டில் வந்துடுச்சு, நாம. Thank you sir.
Pan India மூவின்னு சொல்லியிருக்கீங்க. இதில் யார் யாரெல்லாம் பேன் இந்தியானா பாலிவுட்டு, கோலிவுட் எல்லாம் போ- போடுவாங்க, ஆர்டிஸ்ட் போடுவாங்க. ஸோ இதில் அந்த மாதிரி யாரையுமே காட்டலை, நீங்கள் மட்டும் தான் வரீங்க. கேஜிஎஃப்க்கு அப்புறம் அந்த கன்னை தூக்கிட்டு வர மாதிரியே காமிச்சிருக்கீங்க.
இல்லை சார், இது ஃபேன் இந்தியா. யார் யார் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அது ஃபேன்ஸ் தான் பேன் இந்தியா பண்ணுறாங்க சார். எனக்கு பேன் இந்தியா, நீங்கள் தான் பேன் இந்தியா, நீங்கள் இல்லை.
சார், ரஜினி சாருடைய கூலி பண்ணுறீங்கல்ல, அது அப்டேட் எங்கள் கேமராமேன்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, தலைவரை பற்றி என்ன எதுவுமே சொல்லலை அப்படின்னுட்டு.
அதுக்காக நான் இன்னொரு வாட்டி வரேன் வரேன்.
எஸ்
இந்த இங்கே ஒரு ஒன் மினிட்ல அவர் முடிய சொல்ல முடியும் இல்லை?
இல்லை, கூலியில் வில்லனா பண்ணுறீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன்.
சார், இல்லை சார், நம்ம அதை பற்றி பேச வேணாம், இந்த படம் பற்றி மட்டும் பேச.
அதெல்லாம் நான் பேசுகிறேன் சார். ஆ யார் சார்? உங்களை வச்சா டெஃபினட்டா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா டெஃபினட்டாக பண்ணுறேன்.
ஆமாம், ஆ ஓகே சார்.
ப்ரொடியூசர் யார் சொல்லணும்? நீங்கள் ப்ரொடியூசர் பண்ணால் ஓகே, இல்லை நானே ப்ரொடியூஸ் பண்ணணுமா? இங்கேயே ப்ரொடியூசர் இருக்கிறாங்க.
சார் உபேந்திரா சார், உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. இது எங்கே எங்கே sir? Towards your right.
Ah sir,
Sir, படத்தில் அந்த ஃபேமின் இருக்க மாதிரி காட்டுறீங்க, பஞ்சத்தில் இருக்க மாதிரி. அங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே காஸ்டியூம் இல்லாமல் எல்லாமே ரொம்ப அழுக்காக இருக்காங்க. ஆனால் அவங்க போட்டிருக்க மாஸ்க் வண்டி புதுசாகவே இருக்கே சார். ஏன் சார் அதை கொஞ்சம் கவனம் செலுத்தாம விட்டீங்க?
எந்த மாஸ் சார்?
மாஸ்க் போட்டிருக்காங்களே அது வண்டி புதுசாக இருக்கு.
ஆ அதான் புதுசாக இருக்கா?
இல்லை இல்லை சார், it is new. அந்த மாஸ்க் வந்து it is நியூன்ற. நீங்கள் எல்லாருமே ஃபேமின் பஞ்சத்தில் இருக்காங்கன்னு காட்டுறீங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்க மாதிரி.
ஆ
சார் செல்ஃபோன் ஓகே விட்டுருங்க, ஆனால் அந்த மாஸ்க் வண்டி புதுசாக இருக்குன்ற.
அது சார், அதுவும் ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷனில் வருது சார்.
சார் கூ சார் கூலி கூலி பற்றி பேச வேணாம் சார்.
நான் இதுக்கப்புறம் எதுவும் கேட்கல சார்.
ஆனால் பாட்டு இங்கே ஒரு பாட்டில் வந்து ரஜினி டிஷர்ட் ரஜினி டிஷர்ட் போட்டிருந்தீங்க போட்டிருந்தாங்க எல்லாம் அந்த சாங்கில். அது என்ன பர்பஸ் சார்? என்ன அது
சார் இது ஷூட் பண்ணி ஒன் ஒன் இயர் ஆச்சு சார். இது அப்போவே பண்ணது. அப்போ கூலி இன்னும் பண்ணலண்ணா. இது அப்போவே பண்ண, இது ரிலீஸும் பண்ணல. அது ரிலீஸுக்கு பண்ணணும்னுட்டு அப்புறமா ஒரு பர்த்டே வந்திருக்கு இல்லையா, அந்த அதுக்காக நான் இது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணேன், ஒரு ஃபோர் லைன்ஸ் அவ்வளோதான்.
சார், இதில் வந்து இன்னொன்று காட்டியிருக்கீங்க, அதிகாரம் தான் வந்து இது பண்ணும், கிளர்ச்சிலாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயும் ஜாதி இந்த இது அடிப்படையில் தான் வருமா? அந்த இதை காமிச்சிட்டே இருக்கீங்க ஜாதியெல்லாம்.
சார் நீங்கள் ஆன்சர் பண்ணணும் சார், அது கொஸ்டின் இல்லை சார். நாங்கள் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அது
இல்லை, நான் தான் கேட்குறேன், ஜாதி அடிப்படை ஒளியவே ஒளியாதா? நீங்கள் ஏன்னா அங்கேயும் வச்சுருக்கீங்க.
அது நாங்கள் நாங்கள் கேட்கணும் சார். என்னை பற்றி நான் கேட்கணும், உங்களை பற்றி நீங்கள் கேட்கணும். அது அது யா இன்னொரு கேட்கறது வார்த்தை இது இல்லை, அது கொஸ்டின் இல்லை. அது that is question for our self, not others. We cannot question others.
நீங்கள் வந்து அதில் வில்லன் மாதிரி வரீங்க, அவங்க எல்லாம் மக்கள்லாம் போ ஒரு கிளர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. ஸோ அது சொல்யூஷன் சொல்ல வரீங்கன்னு பார்த்தா எல்லாரும் சாகடிக்க தான் செய்கிறீங்க. அதை தான் கேட்குறேன், ஒருவேளை ஜாதி இருக்கும் அந்த இடத்துல வந்து நம்ம சாகடிக்கலாம் எல்லாரையும், ஒட்டு மொத்தமாக மக்களை எல்லாத்தையும் கொன்னுடலாம் அப்படின்னு வரீங்களான்னு கேட்க வரேன்.
அதே சார், அது இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சார். இதுக்காக நீங்கள் படம் பாருங்க சார், ப்ளீஸ்.
சார், இப்போ கூட ஜாதி ஒழியலன்னு சொல்லிட்டீங்க, ரெண்டாயிரத்தி நாற்பதுலையும் ஜாதி ஒழியல. இது இந்த அவர் ஒரு கேட்ட கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது. இப்போ வந்து ஜாதி வந்து சர்டிஃபிகேட்டில் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுல வந்து நீங்கள் இப்போ யோசிச்சிங்களோ உடம்புல போடுவாங்கன்ட்டு ஜாதியோட சிம்பிள், ஜாதியோட சிம்பிள் அப்போ கம்பல்சரி இருக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பதுலையும் உங்கள் மைண்ட் தாட்டில்.
இம்ப்ரூவ்மெண்ட் சார், எல்லார் மைண்ட்லேயும் அது இருக்கு sir.
Thank you sir.
Sir Shanmuga sir, Shanmuga Pandi sir, இல்லை சண்முக சார் பாண்டியன் சார் கிட்ட மட்டும் ஒரே கொஸ்டின்.
Sir, நிறைய கொஷின்.
எல்லாருக்குமே வந்து அப்போ வந்து கேப்டன் தான் சொல்லுவாங்க, இப்போ எல்லாருமே டைட்டில் வச்சுக்கிட்டே வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆர்லாம் வச்சாங்க. இப்போ வர படங்கள் படைத்தலைவன்லாம் ஜூனியர் கேப்டன் அப்படின்னு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா வருங்காலங்களில்?
ஏங்க இந்த படத்து இதுக்கு வந்துட்டு என்ன கேள்வி கேட்குறீங்களே, இது நியாயமா? என் படம் வாங்க, நீங்கள் என்ன கேள்வி வேணால் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
Thank.